ஆ வெளிநாடு முழுக்க போகும் இது.
சொல்லுங்க.
நன்றி
நன்றி.
நான் பக்க வலிக்க சொல்லுவேன். பெரிய நீத நீதிபதியோடைய கதைக்கிறேன். எனக்கு உதரு சிம்பு.
மாட்டேன் ஏது நாம் இருக்கிறேன் இல்லையா?
ஆ போடத்தான் வேணும் இது.
என்னடா ஆடுவோம். Hi viewers, welcome back to our channel brand podiyal. So நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் சொல்லி சொன்னோம்டா, வட்டுக்கோட்டையில். வட்டுக்கோட்டையில் வந்து என்னத்துக்கு திடீர்னு வந்து நான் சொல்லி சொன்னேன்டா, இந்த வெள்ளம் வந்துச்சு தானே, வந்ததுக்கு பிறகு எல்லா இடமும் வயல்வெளி சும்மா பச்சை பசேலன்ட்டு இருக்குது. ஸோ அதை தான் காட்டுறதுக்கு வட்டுக்கோட்டைக்கு வந்திருக்கேன். வட்டுக்கோட்டையில் போய் என் கூட வந்திருக்கு யாருன்னு சொன்னால் என் நண்பன் தக்ஷேன். தக்ஷேன், இது என்ன இடம் இருக்கா சொல்லுங்க இருக்கா.
வந்து மூலாயில் ஒரு பகுதி கொடி சுட்டி கல்வரவை என்ற இடம். அது அதுதான் வ வயல்வெளி.
ஸோ நாங்கள் இங்கே வயல்வெளிக்கும் போக போகிறோம். போகிறதுக்கு முதல் ஒரு நிமிஷம் ஒரு கொஞ்சம் கிட்டு வாங்களேன். ஒரே ஒரு மஜிக்கன்னு சொல்லிட்டா என்ன சொன்னால், அந்த பக்கத்தில் ஒரு சிவப்பாக ஒரு செவ்வகம் இருந்தானே, அதை ஒருக்கா தொட்டு பாருங்க. தொட்டிங்கன்னா டக்குன்னு கலர் மாறும். இருக்கா தொட்டு பாருங்க.
இன்றைக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் வயல்வெளிக்கெல்லாம் தண்ணி வந்து நிரம்பிட்டுது. இங்கே வந்து நெல் வயலுக்கெல்லாம் கணக்காக தண்ணி இருக்குது.
இப்போ எனக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த இடத்துல தான் வாய்க்கால், அங்கேருந்து வாய்க்காலாக தண்ணி வர்றது. ஸோ நாங்கள் விரைக்க பார்த்து நான் அந்த வாய்க்கால் அப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும் நினைக்கிறேன். இல்லை எனக்கு திருப்பி காட்டுறேன்.
இங்கே இருக்க வயல்வெளியெல்லாம் பார்க்க அப்படியே பச்சை பசேல்னு அப்படியே கண்ணுக்கு கொள்ளாத காட்சியாக இருக்குது. வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டு இருந்த இந்த நேரம் வந்துட்டு தோட்டத்தில் வேலை செஞ்ச ஒரு ஆள் வந்துட்டு எங்களோட கதைச்சவா என்ன கதைச்சவா நீங்களும் கொஞ்சம் கேட்டு பாருங்க.
என்ன படம் எடுத்தா வடிவா எடுத்தோண்டு நல்ல வடிவா அனுப்பி
வீடியோலாம் எடுக்கிறேன்.
வீடியோ எடுத்து வடிவா கிடக்கு.
வீடியோ வடிவாக தான் இருக்கு, நீங்களும் வடிவாக தான் இருக்கிறீர்கள். ஆ என்ன நெல்லோ புல்லோ அப்படிங்கிறீர்கள்.
வளர கடை வேலையை பார்த்து போடிய நக்கல் பண்றோம்.
வடிவா கிடக்கு.
வடிவாக கிடக்கு புல்லு.
போட்டோ எடுத்துட்டாவா காட்டிட்டு கொண்டு வாங்க. அனுப்பணுமா பாப்போம்.
போட்டோ இங்கே யூடியூப்லாம் போடுவோம் பாருங்க.
சு ஆ இந்தியாவுக்கார தோட்டத்தை பற்றி என்ன வர்றோம்?
கொடுத்துருக்கிற போஸ் எல்லாம் நீங்கள் தோட்டத்தை பற்றி கதைங்க. தோட்டத்தை
தோட்டத்தில் இந்த முறை மழை தண்ணிகள் வந்து எல்லாமே அழிச்சு போட்டுது. தோட்டத்தில் எந்த வித பிரயோசனமும் இல்லை. தோட்ட மக்கள் எல்லாம் சரியான கஷ்டம். நெல் அங்கே விதை நெல் வாரதே மிச்சம் மாதிரி கிடக்குது.
ஆட
இனி மிச்சத்துக்கு கதிர்கள் வர இல்லை. கார்த்திகை மாதத்தில் கதிர் வர்ற நாளையில கதிரே இல்லை. ஆ இந்த முறை ஜனமெல்லாம் சரியான பசி பட்டினியிலேருந்து சாக போகுது. இப்போவே மழையக்க செத்தது.
ஓ
எல்லாரும் மழை தண்ணி கிடந்து பெரிய சீராளி ஞாமான வீடு வாரில்லை. கட்டின வீடுகளே பெரிய கேவலத்தில் கிடக்குது. அப்போ இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே கஷ்டப்பட்ட மக்கள். என்ன வெளிநாட்டுக்காரர் எல்லாம் உதவி செய்யலாம் இல்லை. உள்நாட்டில் இருந்தாலே வெளிநாட்டுக்கு போனவ.
நல்லா வெளிச்சமும் போயிட்டது, சூரியனும் மறைய தொடங்கிட்டு. ஸோ நாங்கள் வலிக்கிட்டு பைக்லேயே இருந்துக்கிட்டு சுற்றி இருக்க எல்லா தோட்டங்களையும் வயல்களையும் மற்றது வட்டுக்கோட்டையில் இருக்கிற முக்கியமான பள்ளிக்கூடங்கள் கோயில்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு போனாங்க. மற்றது வட்டுக்கோட்டை ஃபுல்லாக சுற்றி பைக்கில் சுற்றின அந்த வீடியோ வந்துட்டு ப்ரீமியர் வீடியோ இருக்குது, அதை டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், மற்ற மேலே காட்டிலேயும் தாரேன். அடுத்தது வந்துட்டு Valukkaiyaru சுற்றி அந்த Valukkaiyaru பகுதியில் இருக்கிற வயல் வழியெல்லாம் கண் கண்கொள்ளா காட்சி இருக்கும். அதை பற்றி வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன்லையும் காட்டுலேயும் தாரேன், அதே மாதிரி பாருங்க.
எது அங்கேயா?
அதில் அம்மம்மாண்ட வீடு அவருக்கு
இப்போ நாங்கள் கைவாட்டுற அந்த இடத்துல தான் நாங்கள் முதல் நின்று நாங்கள் இப்போ அங்கேயே தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடியுது. அதோட வந்துட்டு மறக்காமல் வட்டுக்கோட்டையை சுற்றி பார்த்த மற்ற வீடியோ ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து வட்டுக்கோட்டை ஏரியா சுற்றி பார்த்தது, மற்ற Valukkaiyaru பகுதியை பார்த்தது. அந்த ரெண்டும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கார்ட்லேயும் சொன்ன மாதிரி தர்றேன். அதில் போய் பாருங்க. அதோட உங்கள் சப்போ சப்போர்ட்டை தாங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சு பிடிச்சதுன்னா ஒரு லைக் ஒன்று போடுங்க. அடுத்தது ஒரு கொமெண்ட்டு, அடுத்தது உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தது வந்துட்டு இன்னும் நீங்கள் அந்த சிவத்த பட்டன் அமர்த்தாட்டிக்கு அந்த பட்டன் அமர்த்தி இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.